2008ஆம் ஆண்டு ஏற்பட்ட சர்வதேச நிதி நெருக்கடியை விட ஒரு மோசமான நிலையை கனேடிய வங்கி கட்டமைப்புகள் எதிர்கொள்ள வேண்டி வரலாம் என்று சொல்லியும் இதனூடாக கனடாவினுடைய பொருளாதாரம் அதள பாதாளத்தில் விழுவதற்கு வாய்ப்பு ஏற்பட்டிருப்பதாகவும் தற்போது ஒரு தகவல் வெளியாகி இருக்கின்றது. நேர்கள் நிச்சயமாக இது அவசியமாக பார்க்க வேண்டிய ஒரு விடயம். ஏனென்றால் உங்களுடைய எதிர்கால பினான்சியல் பிளான்களை திட்டமிடுகின்ற போது இவற்றை நீங்கள் கவனத்தில் எடுக்க வேண்டியது அவசியம். கனடாவினுடைய வங்கி ஆளுநர் டிப் பெக்லாம் தெரிவித்திருக்கின்ற கருத்து என்ன அப்படி என்று சொன்னால், அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புடன் வர்த்தக போர் நிலைமை நீடிக்குமாக இருந்தால் கனடாவில் தாமதமான வீட்டுக்கடன் கொடுப்பனவுகளின் விகிதம் 2008 உலகளாவிய நிதி நெருக்கடியின் போது காணப்பட்ட அளவை விட அதிகரிக்கக்கூடும் என்று எச்சரித்திருக்கின்றார். இருப்பினும் இது ஒரு மிக தீவிரமான சூழ்நிலை என்றும் வங்கியின் அடிப்படை கணிப்பாக இதை எடுத்துக்கொள்ளக்கூடாது, இது தொடர்பாக அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் செய்ய வேண்டும் என்றும் அவர் சொல்லியிருக்கின்றார். ஏனென்றால் வங்கிகளினுடைய பொருளாதாரம் என்பது இந்த ரியல் எஸ்டேட் மார்க்கெட்டிலே அதிகமாக தங்கி இருக்கின்றது. ஆகவே இதனூடாக அந்த கொடுத்த பணங்கள் திரும்ப வரவில்லை என்று சொன்னால் சர்க்குலேஷனுக்கு வந்து வாய்ப்பில்லாமல் சென்றுவிடும். ஆகவே கனடிய பொருளாதாரம் கடுமையாக அடிவாங்கும். பொருளாதாரம் பண ரீதியாக அடிவாங்க தொடங்கினால் பணவீக்கம் ஏற்பட்டு தொடர்ச்சியாக அது கட்டுப்படுத்தப்பட முடியாத ஒரு சூழலுக்கு சென்றுவிடும். கனடா வங்கியினுடைய 2025ஆம் ஆண்டுக்கான நிதி ஸ்திரத்தன்மை அறிக்கையானது கடந்த வியாழக்கிழமை வெளியிடப்பட்டது. இந்த அறிக்கை ஜூன் 2024 முதல் வட்டி விகிதங்கள் கணிசமாக குறைந்த நிலையிலே வீட்டுக்கடன் வைத்திருக்கும் கனேடியர்கள் தங்கள் கடன்களை எதிர்பார்த்ததை விட சிறப்பாக நிர்வகித்துள்ளனர் என்று கூறுகிறது. அதே நேரத்தில் வணிகங்களின் திவால் நிலை தாக்கங்களும் கணிசமாக குறைந்திருக்கின்றது. இருப்பினும் வீட்டுக்கடன் இல்லாதவர்கள் அதிக நிதி அழுத்தத்தினுடைய அறிகுறிகளை காட்டுகிறார்கள். இருப்பினும் நுகர்வோர் கடன் தயாரிப்புகளுக்கான நிலுவைத் தொகையானது வரலாற்று சராசரிக்கு குறைவாகவே உள்ளது என்று அந்த அறிக்கை குறிப்பிட்டிருக்கின்றது. ஒட்டுமொத்தமாக பார்த்தமாக இருந்தால் இதுவரை கனடாவினுடைய நிதி நிறுவனங்கள் பெரும் அழுத்தத்திற்கு உள்ளாகவில்லை. எதிர்காலத்தில் அதிக கடன் இழப்புகளை கையாளும் நிலையிலே அவை நன்கு நிலை நிறுத்தப்பட்டுள்ளது என்று வங்கி கூறியிருக்கின்றது. இருந்தபோதிலும் அதிகரித்திருக்கின்ற செலவுகள், கட்டணங்கள் மற்றும் நிச்சயமற்ற தன்மையானது, குறிப்பாக இந்த ட்ரம்பினுடைய டாரிஃப் யுத்தத்தினால் ஏற்பட்டிருக்கின்ற நிச்சயமற்ற தன்மையானது உலக பொருளாதார வளர்ச்சிக்கான வாய்ப்புகளை கூர்மையாக குறைத்திருக்கின்றது என்றும் நிதி சந்தையிலே குழப்பமான கொள்கை அறிவிப்புகள் மற்றும் மாற்றங்கள் வருவதற்கு காரணமாக மாறியிருக்கின்றது என்றும் ஆளுநர் தெரிவித்திருக்கின்றார். குறிப்பாக இந்த நீடித்த போர் சுமையானது, அதாவது வரிப்போர் சுமையானது கனடாவிலே வேலையின்மையை அதிகரிக்கும் என்றும் கனடாவின் நிதி அமைப்பில் அழுத்தத்தை ஏற்படுத்தி வங்கிகள் கடன் வழங்குவதை குறைக்க வழிவகுக்கும் என்றும் அவர் எச்சரித்திருக்கின்றார். இது நிச்சயமாக எதிர்காலத்திலே கனடியர்களுக்கு அதிக நிதி அழுத்தத்தை ஏற்படுத்தும். ஆகவே பெரும்பாலான வியாபாரங்கள் சரிவுகளையும் சிக்கல்களையும் சந்திக்க நேரிடும். மறைமுகமாக அதன் சங்கிலி தொடராக அது பொதுமக்களினுடைய வேலை வாய்ப்புகளில் நேரடி தாக்கத்தை ஏற்படுத்தும். ஆகவே முடிந்த அளவுக்கு பொதுமக்கள் தேவையற்ற செலவுகளை குறைப்பதனூடாகவும் தேவையற்ற இஎம்ஐக்களை அதிகரிப்பதை குறைப்பதனூடாகவும் முடிந்த அளவிற்கு கடன்களை ஏர்லி செட்டில்மெண்ட்களுக்கு வாய்ப்புகள் இருந்தால் வங்கிகளுடன் பேரம் பேசி அந்த ஏர்லி செட்டில்மெண்ட்களை குறைந்த பெனால்டியுடன் கிளியர் பண்ணுவதனூடாகவும் ஓரளவுக்கு நிம்மதியான ஒரு எதிர்காலத்தை வைத்திருக்க முடியும். தவிர்த்து கடன்கள் தொடருமாக இருந்தால் எதிர்காலத்திலே பொருளாதார நிதி நெருக்கடி அதிகரிக்கின்ற போது அவை சமாளிக்க முடியாத ஒரு பெரும் நெருக்கடிக்குள் உங்களை தள்ளிவிடும். இதுதான் பொதுமக்களுக்கு விடுக்கப்பட்டிருக்கின்ற செய்தியாக இருக்கின்றது. முடிந்த அளவிற்கு தேவையற்ற செலவுகளை குறைப்பதற்கு என்னென்ன வழிவகைகள் இருக்கின்றதோ அதை ஆலோசியுங்கள். உங்களுடைய தனிப்பட்ட பினான்சியல் பிளானர்ஸ் ஊடாக கூட அதை நீங்கள் ஆலோசிக்கலாம். ஏனென்றால் தற்போது இருக்கின்ற சூழல் என்பது ஒரு தற்காலிக நிம்மதியை மட்டும்தான் கனடாவுக்கு கொடுத்திருக்கின்றது இந்த தேர்தல் முடிவுகள். ஆனால் எதிர்காலத்திலே நெருக்கடி நிலைகள் அதிகரிக்க வாய்ப்புகள் மிக பிரகாசமாகத்தான் இருக்கின்றது. முடிந்த அளவிற்கு தயாராக இருங்கள். நன்றி. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். அதே போல கனடிய வேலைவாய்ப்பு செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள கனடிய வேலைவாய்ப்பு செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்திருங்கள். இணைப்பு டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது.